ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. நான் காலையிலே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நம்ம வீட்டில் வந்து மட்டன் மட்டன் குழம்பு வச்சு சுக்கா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இங்கே பாருங்க, எப்படியே நல்லா எலும்பு போட்டு குழம்பு, பீஸ் போட்டு சுக்கா. அதுக்கடுத்து வந்து இது என்னன்னு தெரியுமா? இது என்னன்னு கண்டுபிடிங்க, நானே சொல்கிறேன். இது அந்த வடை சட்டி, அந்த சுக்கா பண்ணோம்ல, அந்த வடை
அதை போட்டு பிணைஞ்சு
வடை சட்டியில் பெனஞ்சு சாப்பிட்றது சூ சூப்பராக இருக்கும்.
சுகமே தனிதான்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா அந்த வடை சட்டி சாப்பாடு? இந்த மாதிரி என் பிள்ளைகளுக்கு எச்சி ஊறுது.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ம் வறுத்து அரைச்சி போட்ட மசாலா.
என்ஜாய்மெண்டா
ஐயோ பெப்பர் தான் சூப்பராக இருக்குது, காரமாக. ம் அதுக்கடுத்து மட்டன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? மட்டன் குழம்பு நான் எப்பயுமே நல்லா தான் வைப்பேன். ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ம் வாங்க, வச்சு ஊறுதா? ம்
சுகமே தனிதான்.
ம் சூப்பராக இருக்கு.
நீங்களும் வந்து சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
சூப்பர் மட்டனுங்க.
எங்க அம்மா செய்யறதெல்லாம் நல்லா இருக்கும்.
நான் எதிர்பார்த்த மாதிரி மட்டனு சூப்பராக இருந்துச்சு எனக்கு. வெறும் உப்புல போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருந்துச்சு கறி. ம் அப்படியே அந்த எலும்பு எடுத்து வாங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. அதுக்கடுத்து வந்து சுக்கா. சுக்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அப்படியே சாப்பாடில் இல்லை வெறுதா சாப்பிட்டு பார்ப்போம். ம் ஐயோ உரப்பு. ம் நல்லா உரப்பு சரப்பாக இருக்குங்க. ம் அப்பா சூப்பராக இருக்குது. நல்லா உரப்பாக வச்சுருக்கேன். இந்த பாப்பா பாரு சளி பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்கும். ஆ வாங்க நீங்களும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்குங்க.
Bye guys.
ம் வாங்க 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 சாப்பிடலாம். எத்தனை?